அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் இருபத்து மூன்று. தன்னை அணைத்து நின்ற கன்யாவை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டு நின்றான் முகுந்தன். அவன் கைகள் அவள் தோளை சுற்றி இருந்தாலும் அவளது தவிப்பு, லேசான விசும்பல், இந்த அணைப்பு இதெல்லாம் ஏன் என்று அவனுக்கு புரியவில்லை. அவளை விலக்கி நிறுத்தி தெரிந்து கொள்ளும் எண்ணமும் இப்பொழுது அவனுக்கு இல்லை. அதனால் அமைதியாக மரம் போல நின்றிருந்தான். மனதில் இருந்த பயமெல்லாம் பறந்ததும் ஓரளவு நிதானத்துக்கு வந்த கன்யா அவனை விட்டு விலகி அவனை முறைக்க ஆரம்பித்தாள். அவள் விலகும் போதே ஏதோ உயிர் விலகுவது போல முகத்தில் பாவம் காட்டிய முகுந்தன் அவளது முறைப்பை கண்டு, எதுனாலும் இங்கிருந்தே சொல்லலாமே என்று இதுவரை அவள் தலை சாய்த்திருந்த அவனது மார்பை காட்ட, லேசான வெட்கம் கொண்டவள் அவனை சரமாரியாக அடிக்க ஆரம்பித்தாள். முதலில் லேசாக விழுந்த அடி நேரம் செல்ல செல்ல பலமாகவே விழத் துவங்கியது. ஏ செஸ்போர்ட், அடிக்காதடி, வலிக்குது, அவுச் என்று அவளை விட்டு நகர்ந்து அவன் ஓட ஆரம்பித்தான். வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும், ஆளை பாரு, ஆறு சிக்னல் நிக்காம பைத்திய மாதிரி இந்த ஊர் டிராபிக்ல நூறுக்கு மேல வேகமா ஓட்டிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரே நாள்ல என் மேல எத்தனை கேஸ் வரப்போகுதோ தெரியல என்று அவள் அவனை விடாமல் துரத்த, நான் எந்த கேஸும் வராம பாத்துக்கிறேன், ஆனா நீ ஏன் இவ்வளோ வேகமா வந்த? காரணம் சொல்லிட்டு அடிமா. என்னதான் நீ வக்கீலா இருந்தாலும் போலீஸ்காரனை இந்த அடி அடிக்கிறியே, காரணமாவது சொல்லணும்னு உனக்கு தோணுச்சா என்று கட்டிலின் மத்தியில் நின்று அவள் கைகளுக்கு அகப்படாமல் ஆட்டம் காட்டினான். எங்கடா உன் போனு என்று அவள் அதிகாரமாக கேட்டு அவனை முறைக்க, அதோ அங்க சார்ஜர்ல இருக்கு, சத்தியமா எனக்கு வேற எந்த பொண்ணையும் தெரியாது, நான் ரொம்ப குட் பாய் என்று கட்டிலில் ஓய்ந்து போய் குத்த வைத்தது போல அமர்ந்தான். ஓ, ஐயாவுக்கு வேற பொண்ணு வேற கேக்குதோ, உன் மூஞ்சிக்கு நானே அதிகண்டா என்று சொல்லிக்கொண்டே சென்று அவனது கைபேசியை எடுத்து அவன் மடியில் விட்டு எறிந்தாள். பாருடா பாரு, நல்லா கண்ணை திறந்து பாரு என்று கோபத்துடன் கூறிவிட்டு அங்கே கிடந்த பிளாஸ்டிக் சேரை இழுத்து கட்டிலுக்கு அருகில் போட்டு அமர்ந்தாள். நன்றாக சம்மணமிட்டு அமர்ந்தவன் பேட்டன் லாக் போட்டு செல்போனை திறந்து பார்த்தால் அதில் கிட்டத்தட்ட ஐம்பது மிஸ் கால்கள். அனைத்தும் இவள் ஒருத்தியின் உபயம்தான். அமைதியாக செல்போனை அணைத்துவிட்டு, சொல்லு கன்யா, என்ன விஷயமா எனக்கு கால் பண்ணின என்று எதுவுமே நடக்காதது போல அவன் கேள்வி கேட்க, கிஞ்சித்தும் அவன் மேல் கருணை இல்லாமல் தலையணையை எடுத்து அவனை சாத்து சாத்து என சாத்தி விட்டாள். உன் வாழ்க்கைக்குள்ள நான் வர அனுமதி இருக்கான்னு கேட்டா மட்டும் போதுமாடா? இருக்கா இல்லையான்னு யோசிக்க டைம் கேட்டு போன் பண்ணுனா அதை எடுக்கணுமா வேண்டாமா என்று அவனை கழுத்தில் கை வைத்து மிரட்டினாள். அவள் அழுத்தியதில் கட்டிலில் சரிந்தவன் மேல் முழுவதுமாக அவள் சரிந்து கிடக்க முகுந்தனின் மனதில் முதல் முதலில் ஒரு உரிமையுள்ள பெண்ணின் மீது எழும் தாபம் எழுந்தது. அவள் அவன் ஏதாவது பதில் தருவான் என்று அவனையே பார்த்திருக்க, அவளது பூ போன்ற மேனி தன் மீது அழுத்தி இருந்த கிறக்கத்தில் அவளை கண்களோடு கண்கள் கூடி பார்த்தான். அவனது பார்வை மாற்றத்தை கன்யா அப்போதுதான் உணர்ந்தாள். அவள் முகத்தில் நாணம் குடியேற கண்கள் மெல்ல தாழ்ந்தது. தன் மீது இருந்தவளின் இடையை தன் கரங்களுக்குள் வளைத்தவன், நான் போன் எடுக்கலனா நீ ஏன் அவ்வளோ பதறன கன்யா என்று அவள் போனிடெயிலுக்குள் அடங்காத சில முடிகளை அவன் தன் விரல் கொண்டு நகர்த்தி அவள் காதுக்கு பின்னால் வழிய விட்டான். அப்பொழுது அவன் விரல்கள் அதோடு நில்லாமல் கன்னத்தில் கோடு போட்டு கழுத்துக்கு பயணமானது. நீ போனை எடுக்காம போனதும் என்னென்னவோ யோசனை, உனக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு பயந்து ஓடி வந்தேன் என்று சொன்னவள் அவள் பிடியில் இருந்து எழுந்து கொள்ள முயன்றாள். ஆனால் அந்த கள்வன் அவளை விட்டால்தானே. ஏன் போற, இப்படியே பேசு என்று மேலும் இருக்க, டேய் நான் உன்கிட்ட டைம் வேணும்னு சொல்லத்தான் கால் பண்ணேன் என்று அவள் சொன்னது இந்த நிலையில் அவளுக்கு அபத்தமாக தோன்றியது. நிஜமாவா, உண்மையாவே நீ டைம் கேட்கத்தான் நினைச்சியா என்றவன் விரல்கள் இன்னும் அவள் கன்னத்துக்கும் கழுத்துக்கும் இடையேதான் மீண்டும் மீண்டும் ஓடிக்கொண்டிருந்தது. ஆமா என்று அவனை தள்ளிக்கொண்டு அவள் எழ நினைக்க அவளது சட்டையின் பட்டன் அவனது பனியனில் மாட்டிக்கொண்டது. மீண்டும் அவள் அவன் மீது விழ விஷமமாக சிரித்தான் முகுந்தன். டேய் நாட்டி போலீஸ், ஒழுங்கா எந்திரடா என்று அவள் மிரட்டத்தான் நினைத்தாள். ஆனால் குரல் என்னவோ ஐஸ்கிரீம் போல குழைவாகவே வந்தது. அவன் ஒய்யாரமாக கட்டிலில் தலைக்கு பின்னே கைகளை கோர்த்து கொண்டு, நான் ஒண்ணு பண்ணலப்பா, நீ எழுந்து போ என்று தரையை தொடாமல் தொங்கிக் கொண்டிருந்த அவனது காலை ஆட்ட அவள் உடலும் அவன் ஆட்டத்துக்கு சேர்ந்து ஆடியது. தன் சட்டையின் பட்டன் அவனது பனியனில் ஓட்டை போட்டு உள்ளே சென்று மாட்டிக்கொண்டிருப்பது கண்டு அதை எடுக்க அவள் நிமிர மீண்டும் அவன் மேல் அவள் சரியும் நேரம் சரியாக அவள் இதழ்களில் தன் இதழைச் சேர்த்தான் முகுந்தன்.
காதல் நெருப்பு பற்றி கொண்டு அவன் மனதில் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்து இருக்க, சிறு தீப்பொறியுடன் அவனை தேடி வந்தவள் அவனோடு காதல் தீயில் இணைந்தாள். இதழோடு இதழ் உறவாட அவள் விரல்கள் அவனது தலைமுடிக்குள் கோலமிட்டது. அவனது கைகள் அவனையும் மீறி அவளது சட்டையின் இடைவெளியில் இருந்த சிற்றிடையை அழுத்தமாக பற்றி கொண்டது. சில நிமிட நேரம் நீண்ட அந்த இதழ் அணைப்பு விலகும்போது இருவரையும் காதல் என்னும் ஒரு கோட்டுக்கு கீழ் கொண்டு வந்து சேர்த்து இருந்தது. மெல்ல எழுந்தவன் அவளது சட்டையின் பட்டன் பீந்து விடாமல் தன் பனியனிலிருந்து எடுத்து விட்டான். அவள் அமைதியாக அவனுக்கு அருகில் அமர்ந்திருக்க, ஏ கன்யா, என்ன சைலண்டா இருக்க? உனக்கு விருப்பம் இல்லையா என்று அவள் மேவாயை நிமிர்த்தி வினவினான். அவள் பதில் ஏதும் தராமல் அமைதியாகிவிட தவறு செய்தவன் போல முகுந்தனின் முகம் குற்ற உணர்வு கண்டது. தனக்கு என்னவோ என்று தேடி வந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டோமோ என்று அவன் மனம் அவனை அறுக்க, சாரி கன்யா, நான் வேணும்னு பண்ணல என்று வருத்தத்துடன் கூறிய அவன் இதழ்களில் விரல் வைத்து அவனை அமைதிப்படுத்தினாள். நீ எந்த தப்பும் செய்யல. நான் யோசிச்சுட்டு இருந்தேன், உனக்கு ஏதோன்னு பயந்து போய் நான் ஓடி வந்திருக்கேன். அப்ப என் மனசுல நீ ஆழமா பதிஞ்சிருக்க. நீ என்கிட்ட அப்படி நடந்துக்கும் போது எனக்கு அருவருப்பு வரல, உன்னை தள்ளிவிட நான் நினைக்கல. ஏன் சொல்ல போனா நான் அதை ரசிச்சேன். அப்ப நானும் உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டனோ? அதானே, அதுக்கு அதானே அர்த்தம். எனக்கே என் மனசு புரியாதப்போ உனக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? அதான் யோசனையா இருந்தது முகுந்த் என்றாள் உரிமையாக. அவளின் முகுந்த் என்ற அழைப்பில் வழிந்த அந்த நேசம் கண்டு முகுந்தன் முகத்தில் அத்தனை மலர்ச்சி. Thanks கன்யா என்று கன்னத்தில் லேசாக கிள்ளியவன், ரெண்டு நாள் முன்னாடி வர எனக்கு உன் மேல காதல் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. போன நிமிஷம் வர நீயும் நினைச்சிருக்க மாட்ட. இப்படித்தான் மேஜிக் மாதிரி வருமா இந்த காதல் என்று கட்டிலில் வாகாக சாய்ந்து அமர்ந்து அவளை தன் அருகே வரும்படி கைகளை விரித்து அழைத்தான். அவள் அமைதியாக அவனுக்கு இடது பக்கம் வந்து அமர்ந்தாள். அவனது இடது கரத்தில் இன்னும் அந்த கட்டு பிரிக்கப்படாமல் இருந்தது. மெல்ல அதனை வருடியவள், எவன்டா உன்னை இப்படி பண்ணுனது? அவன் கேஸ் இதுன்னு சொல்லு. வாழ்க்கை முழுக்க வெளியில வர முடியாதபடி அவனை உள்ள வைக்க அந்த கேஸை நானே எடுத்து நடத்துறேன் என்று கோபத்துடன் கூறி அந்த கட்டில் தன் முத்தத்தை பதித்தாள். அடி பாவி, அடி வாங்கின என்ன விட்டுட்டு கட்டுக்கு போய் முத்தம் வைக்கிற என்று அவளை தன் அருகே மெல்ல இழுத்தான். போதும் போதும், மெட்ரோ ட்ரெயின் மாதிரி இத்தனை வேகம் நம்ம காதலுக்கு ஆகாது, கொஞ்சம் மெதுவா போவோம் என்று தன்னை நோக்கி வந்த அவன் இதழ்களை தன் கை கொண்டு தள்ளினாள். கிடைத்த கைகளுக்கு முத்தத்தை வாரி வழங்கியவன், நீ சொல்றதும் சரிதான் என்று அவளது செயலுக்கு சம்மதம் தெரிவிக்க, பரவாயில்ல முகுந்த், முதல் பாடத்தை ரொம்ப சீக்கிரம் சரியா கத்துக்கிட்டீங்களே என்று போலியாக ஆச்சரியம் காட்டினாள். ஏ, காதல்ல நான் தான் பாடம் சொல்லித் தரணும், நீ என்ன புதுசா சொல்ற, நான் இதை கத்துக்கிட்டேன் என்று அவன் விழிக்க, அதான் அதான் முகுந்த், இப்ப சொன்னீங்களே நீ சொல்றது சரின்னு, இத மட்டும் சரியா கத்துக்கிட்ட எந்த காதலும் பிரிஞ்சதா சரித்திரமே இல்ல என்று மெச்சுதலாக அவனை நோக்கி கன்னம் வலித்து அவள் திருஷ்டி எடுக்க, ஓய் செஸ் போர்ட், சேட்டை தானே உனக்கு, என்னை பார்த்தா ஆமாசாமி போடுறவன் மாதிரி இருக்கா என்று இம்முறை இவன் துரத்த அவள் ஓடினாள். யோ, நான் எங்க உன்னை ஆமாசாமி போட சொன்னேன்? நான் சொன்ன சரியா இருக்குன்னு சொல்றது காதலை பலப்படுத்தும், நீடூழி வாழ வைக்கும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா என்றாள் சிரித்தபடி. இவர்கள் இருவரும் இப்படி ஒருவரை ஒருவர் வாரிக்கொண்டும் சிரித்து கொண்டும் அந்த நேரத்தை கடத்த பெண் பார்க்கும் படலம் எல்லாம் ஒரு சம்பிரதாயம்தான் என்று உணர்ந்திருந்த கன்யாவின் அப்பா ஞானவேலும் முகுந்தனின் தாய் ஜெயந்தியும் புதன்கிழமை என்று நிச்சயம் செய்து கொள்ளலாம் என்று போனில் பேசி முடிவு செய்து இருந்தனர். பிரிய வேண்டுமா என்று இருவரும் எண்ணி எண்ணி தவிக்க, காதலை சற்று பொறுமையாக உணர்ந்து அனுபவிப்போம் என்று இறுக்கமாக அணைத்துவிட்டு கன்யாவுக்கு விடை கொடுத்தான் முகுந்தன். அவன் மனதில் இரண்டு நாட்களாக இருந்த தவிப்பெல்லாம் விலகி கன்யா தன்னை காதலிக்கிறாள் என்றதும் ஏதோ சாதனை செய்த பெருமித உணர்வு பெருக அவளை கையசைத்து வழியனுப்பி வைத்துவிட்டு மகிழ்ச்சியில் வீட்டையே சுற்றி சுற்றி ஓடினான் முகுந்தன். அவள் அவன் மனதிற்குள் புகுந்த மாயமே இன்னும் அவனுக்கு விளங்காத நிலையில் அவள் மனதில்தான் இருக்கிறோம் என்ற எண்ணம் கொடுத்த உணர்வை அணு அணுவாக அனுபவித்தான். அவனை வீட்டில் சென்று சந்தித்துவிட்டு மீண்டும் அலுவலகம் செல்ல விரும்பாத கன்யா தங்கள் வீட்டை நோக்கி வாகனத்தை செலுத்த ஆழ்வார்பேட்டைக்கு முன்னால் ஒரு சிக்னலை கடக்காமல் சந்தில் சென்று வீட்டை அடைய எண்ணியவளை வழிமறித்து அவள் சுதாரிப்பதற்குள் தனக்குள் இழுத்து போட்டு கொண்டது ஒரு ஆம்னி வேன்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.